அசுரர்கள் என்றுமே அசுரர்கள்தான் என்பதை நிரூபிக்கத் தொடங்கினார்கள். அதாவது தாரகாசூரனின் மைந்தர்களால் பூவுலகில் உள்ள மானிடர்களின் அன்றாட கர்மாக்கள் பாதிக்கப்பட்டன. பூவுலகில் உள்ள இரும்பு பட்டணம் எவ்வேளையில் தம் மீது விழுமோ என்ற அச்சத்தில் அவரவர்களின் பணிகளை செய்யத் தவறினர். மேலும் மற்ற பறக்கும் பட்டணங்களால் அனைத்து தேவர்களும் பாதிக்கப்பட்டனர். இதுவே அசுரர்களின் அழிவிற்கு காரணமானது. ஒரு நாள் தேவி தனது தோழிகளுடன் நீராடிக் கொண்டிருக்கும் போது சிவபெருமான் தேவியைக் காண அவர் நீராடிக் கொண்டிருக்கும் பகுதிக்கு சென்றார். அவ்வேளையில் வாயிலில் நின்று கொண்டிருந்த கணன் சிவபெருமானை தடுத்து நிறுத்தினார். அனைத்தும் உணர்ந்த எம்பெருமான் தம்முடைய திருவிளையாடலைத் தொடங்கினார். என்றும் இல்லாத புதிய அந்நியன் தன்னை நிறுத்தி தனது தாய் நீராடிக் கொண்டிருக்கின்றார். அவரை இவ்வேளையில் தங்களால் காண இயலாது என்று கூறியதைக் கேட்ட எம்பெருமான், நான் யார் என்று நீ அறிவாயா? நானே சிவன் என்றார். உனது தாயாரின் கணவனும் நானே என்று சொல்லி உள்ளே செல்ல முற்பட்டார். ஆனால் கணன் தனது தண்டாயுதத்தினால் சிவபெருமானை தடுத்தார். யாராக இருந்தாலும், அவர் சிவனாக இருந்தாலும் இவ்வேளையில் யாரையும் உள்ளே விடக்கூடாது என்பது எனது தாயாரின் உத்தரவாகும். சற்று நேரம் பொறுத்திருந்து தாங்கள் என் தாயை காணலாம் என்று கூறினார். கணனின் கூற்றுகளைக் கேட்ட எம்பெருமானுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. அவ்வேளையில் அங்கிருந்த சிவகணங்களை பார்த்து, இந்த பாலகனுக்கு புரியும் வகையில் தகுந்த பாடங்களை கற்பியுங்கள் என்று கூறிவிட்டு திரும்பிச் சென்றார். எம்பெருமானின் ஆணைக்கு இணங்கி சிவகணங்கள் தண்டாயுதத்தோடு நின்று கொண்டிருந்த கணன் அருகில் சென்றனர். கணனோ என் அருகில் வருவது என்பது தங்களுக்கு சிறப்பானது அல்ல என்று கூறினார். ஆனால் சிவகணங்களோ எங்களின் பலத்தை நீர் அறியமாட்டாய் என்றும் உன் விளையாட்டு போதும், இங்கிருந்து புறப்படுவாயாக என்று கூறினார்கள். சிவகணங்களின் பேச்சுகளுக்கு செவி சாய்க்காமல், பயனற்ற பேச்சுகள் வேண்டாம், என் தாயின் உத்தரவின்படி யாரையும் உள்ளே விடக்கூடாது என்று கணன் கூறினார். இங்கு நானே காவல்காரனாவேன். எனது கடமையை நான் செய்கிறேன். எனவே இங்கிருந்து அனைவரும் ஓடிப்போவீர்களாக என்றார் கணன். கணனின் பேச்சுகளைக் கேட்ட சிவகணங்கள், எங்களை தாக்கும் வல்லமை உடையவரானி என கூறிக்கொண்டே அவனருகில் சென்றனர். அவர்களின் நோக்கத்தை அறிந்து கொண்ட கணன் அவர்கள் தாக்குவதற்கு முன்பாகவே தன் தாயார் கொடுத்த தண்டாயுதத்தால் சிவகணங்களை தாக்கினார். சற்றும் எதிர்பாராத இந்த சிறிய பாலகனின் தாக்குதலை எதிர்க்க முடியாமல் என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தனர்.
இனி இந்த பாலகனை எதிர்ப்பது என்பது சாதாரண செயலாக தெரியவில்லை என்று நினைத்து சிவகணங்கள் சிவபெருமானிடம் சென்றனர். எம்பெருமானைக் கண்ட சிவகணங்கள் அவன் காண்பதற்கு சிறிய பாலகனாக இருந்தாலும் மிகுந்த பலம் கொண்ட முரடனாக இருக்கின்றான். அவனை எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று கூறி பணிந்து நின்றனர். சிவகணங்கள் கூறியதைக் கேட்ட நந்தி தேவர், ஒரு சிறிய பாலகனை உங்களால் வெற்றி கொள்ள முடியாமல் இங்கு வந்துள்ளீர்களே எனச் சினந்து கூறிக்கொண்டே சிவகணங்களுடன் நந்திதேவர் அந்த பாலகன் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார். நந்திதேவர் தலைமையில் சிவகணங்கள் வருவதைக் கண்ட கணன் ஒரு கணப்பொழுதில் திடுக்கிட்டாலும் மனதில் தனது தாயை எண்ணி தியானித்தார். தாயே, தாங்கள் இட்ட பணியை மட்டுமே நான் செய்து வருகிறேன். ஆனால் என்னுடைய கடமையை செய்வதில் இடையூறாக சிவகணங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் எதிர்க்கும் சக்தியை தாங்கள்தான் எனக்கு அளிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்தார். நந்திதேவருடன் வந்த சிவகணங்கள் கணனை சுட்டிக்காட்ட அவருடன் இருந்த மற்ற கணங்களும் நந்திதேவரும் மிகுந்த கோபத்துடன் கணனை தாக்க முற்பட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரும் இணைந்து தாக்க முற்பட்ட போது தன்னுடைய தாயை மனதில் எண்ணி அவர்களை தாக்கத் தொடங்கினார் கணன். அதை சற்றும் எதிர்பாராத சிவகணங்கள் பாலகனின் ஒவ்வொரு தாக்குதலைக் கண்டும் பிரமித்து நின்றனர். கணன் தாக்கும் வேகத்தையும் அவனுடைய யுக்திகளையும் கண்டு இவன் சாதாரணமானவனாக புலப்படவில்லை. இவன் ஒருவனே நம் அனைவரையும் சாதாரணமாக எதிர்த்து நிற்கின்றான். இவனை வெல்வது என்பது சுலபமாக தெரியவில்லை. இந்நிலை தொடர்ந்தால் சிவகணங்கள் அனைவரையும் இவன் வெற்றி கொள்வான் என்பதை உணர்ந்த நந்திதேவர் இச்செய்தியை எம்பெருமானிடம் தெரிவிக்க வேண்டுமென எண்ணினார். உடனே நந்திதேவர் சிவபெருமானிடம் சென்று நிகழ்ந்த அனைத்தையும் தெரிவித்தார். நந்திதேவர் மூலம் செய்தியைக் கேட்ட சிவன் மிகுந்த கோபம் கொண்டு, சிவகணங்களை எதிர்க்கும் வல்லமை படைத்தவனா? அவனுக்கு உகந்த பாடத்தை கற்பிக்க நானே வருகிறேன் என்று கூறி புறப்பட்டார். சிவபெருமான் மிகுந்த கோபத்துடன் செல்வதை அறிந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் அவருடன் சென்றனர். மேலும் சிவகணங்கள் தாக்கப்பட்டதை அறிந்ததும் தேவர்களின் வேந்தனான இந்திரனும் தேவர்களுடன் கணன் இருக்கும் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டார். பார்வதி தேவி நீராடும் மண்டபத்திற்கு வெளியே சத்தங்களும் கூச்சலும் ஏற்பட்ட வண்ணம் இருக்க, தேவி தனது தோழிகளை அழைத்து நிகழ்வனவற்றை அறிந்து வருமாறு அனுப்பினார். தோழிகளும் வெளியே வந்து நிகழ்ந்த அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொண்டனர். உடனே தோழிகள் தேவியிடம் சென்று அறிந்த அனைத்து செய்திகளையும் எடுத்துக் கூறினர். தோழிகள் பார்வதி தேவியிடம், கணன் தனக்கிடப்பட்ட பணியை நல்ல முறையில் செய்து வருகின்றார்.
சிவபெருமான் தங்களை காண வந்தபோது அவரை தடுத்து நிறுத்தி தன்னுடைய தாய் நீராடச் சென்றதாகவும் சிறிது நேரம் கழித்து தங்கள் அன்னையை காணலாம் எனவும் கூறியுள்ளார். ஆனால் கணனின் பேச்சைக் கேட்ட எம்பெருமான் கோபம் கொள்ளவே தம்முடன் வந்த கணங்களைக் கொண்டு தகுந்த பாடம் கற்பிக்குமாறு கூறிச் சென்று விட்டார். சிவகணங்கள் மற்றும் நந்திதேவர் என பலரையும் தாங்கள் அளித்த தண்டாயுதத்தைக் கொண்டே கணன் விரட்டி அனுப்பியுள்ளார். உடலில் பல காயங்கள் ஏற்பட்ட இந்நிலையிலும் தாங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றியதோடு இன்னும் எவரெல்லாம் உள்ளீரோ வாரீர் என மிகுந்த உத்வேகத்துடன் கூறுகின்றார். மேலும் பிரம்மதேவரும் விஷ்ணுவும் இங்கு வந்து கொண்டிருப்பதாக கூறினார்கள். தோழிகள் கூறியதைக் கேட்ட பார்வதி தேவி மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொண்டார். ஆனால் ஒரு சிறிய பாலகனிடம் மோதிய சிவகணங்களின் செய்கையை நினைத்து மிகுந்த கோபம் கொண்டார். எனவே கணனின் பாதுகாப்பிற்காகவும் அவருக்கு துணையாகவும் இரண்டு சக்திகளை தம் மனதில் எண்ணி உருவாக்கினார். பார்வதி தேவிதான் உருவாக்கிய இரு சக்திகளிடமும் கணன் சிவகணங்களுடன் போர் புரிந்து கொண்டிருக்கின்றான். சிவகணங்களால் கணனுக்கு எவ்விதமான பாதிப்புகளும் ஏற்படா வண்ணம் அவனுக்கு துணையாக இருந்து காத்து வர வேண்டும் என உத்தரவினை பிறப்பித்தார். தன்னை உருவாக்கியவரின் உத்தரவினை ஏற்ற அச்சக்திகள் கணனுக்கு துணையாக இருப்போம் எனக் கூறி தேவியிடம் இருந்து விடை பெற்று சென்றன. மும்மூர்த்திகளான சிவன், திருமால் மற்றும் பிரம்மா ஆகியோர் கணனை காண புறப்பட்ட வேளையில் தன் தந்தையிடம் சென்று கார்த்திகேயன் பணிந்து அவனை அழிப்பதற்கு தாங்கள் செல்ல வேண்டுமா, நான் சென்று வருகிறேன் என்று கூறி அனுமதி கேட்டார். சிவபெருமானும் கார்த்திகேயனின் விருப்பத்தை ஏற்று சிவகணங்களை வென்றுவிட்டோம் என்ற எண்ணத்தில் நிற்கும் அந்த பாலகனுக்கு தகுந்த பாடங்களை புகட்டிவிட்டு வருவாயாக எனக் கூறி தன்னுடைய புதல்வனை ஆசி கூறி அனுப்பினார். சிவகணங்களை தன் தாய் அளித்த தண்டாயுதத்தால் விரட்டிவிட்ட கணன் வேலன் எதிரில் வருவதைக் கண்டு தயங்கி நின்றார். ஏன் என்றால் எதிரில் நிற்பவர் பார்வதி தேவியின் புதல்வன் அல்லவா? இவ்வேளையில் நான் என்ன செய்யப் போகிறேன் என தன்னுடைய அன்னையை மனதில் எண்ணி குழம்பிய நிலையில் நின்று கொண்டிருந்தார். சிவகணங்கள் ஆறுமுகனின் வருகையைக் கண்டதும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டன. இனி கணனிற்கு தோல்வி என்பது உறுதியானது எனக் கூறினர். அவ்வேளையில் பார்வதி தேவி அனுப்பிய சக்திகளானது கணனிற்கு ஆதரவாக பெரிய உடலைக் கொண்டு பூதாகாரமாக காட்சியளித்தன. இதனைக் கண்ட சிவகணங்கள், இவன் ஒருவனையே நம்மால் வெற்றி கொள்ள முடியவில்லையே, இதில் மேலும் இரண்டு பூதங்களா என அஞ்சினார்கள். அவ்வேளையில் முருகப்பெருமான் அவர்களுக்கு வீரத்துடன் செயல்பட்டு அவனை வெற்றி கொள்ள வேண்டும் எனக் கூறி கணனை தாக்குவதற்கு பலவிதமான அஸ்திரங்களை அனுப்பினார். முருகப்பெருமான் அனுப்பிய அனைத்து அஸ்திரங்களும் கணனை அடைவதற்குள் அந்த பூதங்கள் தடுத்து அவைகளை விழுங்கின. கணனே அமர்ந்து அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான். ஆறுமுகனுக்கு இது மிகவும் வியப்பான மற்றும் விசித்திரமான செயலாகவும் விளங்கியது.
பலவிதமான முறைகளில் அதிக சக்தி கொண்ட அஸ்திரங்களை அனுப்பியும் அவை யாவும் பயனற்று போயின. ஒன்று கூட கணனை நெருங்கவில்லை. இங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பவைகள் யாவும் உணர்ந்தவர்களாக இருந்த மும்மூர்த்திகள் வினையின் அந்த பகுதியை கணன் நெருங்கிக் கொண்டிருக்கின்றான், இனி நாம் செல்வதே இதற்கு உசிதமாகவும் என்று கூறி கணன் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார்கள். திருமால் கணனிடம் செய்த செயலுக்கான தவறை அறிந்து மன்னிப்பு கேட்பாயாக என்று கூறினார். அதற்கு கணன், நான் என்னுடைய கடமையை மட்டுமே புரிந்து கொண்டிருக்கின்றேன், இதில் என்னுடைய பிழைகள் ஏதுமில்லை என்று கூறினான். மேலும் தன்னிடம் தன் அன்னையின் ஆசியும் சக்திகளையும் கொண்ட கணன் என்னை யாராலும் வெல்ல முடியாது, ஏன் இந்த மும்மூர்த்திகள் இணைந்தாலும் என்னை வெல்வது எளிதல்ல எனக் கூறினான். அவ்வேளையில் நாரதரோ அவன் சின்னஞ்சிறு பாலகன், அவன் அறியாமையால் இதுபோன்று நடந்து கொள்கிறான் என்று கூறி மும்மூர்த்திகளுக்கு சாந்தம் வேண்டும் என்றும் மேலும் இந்த பாலகன் கொல்லப்பட வேண்டியவன் அல்ல என்றும் கூறினார். ஆனால் பாலகனின் கூற்றுகளே மும்மூர்த்திகளையும் சினங்கொள்ளச் செய்தன. பின் திருமால் ஆறுமுகனுக்குத் துணையாக தனது சக்கராயுதத்தை அனுப்பி கணனுக்குத் துணையாக இருந்த சக்திகளை அழித்தார். திருமாலோ நம்மிடம் பலம் இருக்கின்றது என எண்ணி அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் தம் பலமே சில தருணங்களில் நம்முடைய அழிவிற்கு அழைத்துச் செல்லும் பாலகனே, அதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார். இருப்பினும் கணன் அதை பொருட்படுத்தாதிருந்தான். தனியாக நின்ற கணனோ என்னை வெல்வது என்பது எவராலும் இயலாத செயலாகும். என் அன்னையின் பரிபூரண ஆசியுடன் உங்கள் அனைவரையும் என்னால் வெல்ல இயலும் என்று இருமாப்பு கொண்டிருந்தான். இனியும் பொறுமை காத்தல் இயலாது என்பதை அறிந்த சிவபெருமான், உன்னுடைய மனதில் கொண்ட அகம்பாவம் அழிந்தால் நீ எல்லோராலும் போற்றப்படுவாய் என்றார். எம்பெருமானின் கூற்றுகளை ஏற்காத கணன் தனது தாயின் கணவரான எம்பெருமானிடம், தனக்கு இடப்பட்ட கட்டளையை மட்டுமே நான் செய்கின்றேன். என்னுடைய பணிக்கு இடையூறாக யாராக இருப்பினும் அவரையும் நான் எதிர்த்து வெற்றி கொள்வேன் எனக் கூறி தண்டாயுதத்தை கையில் கொண்டு எம்பெருமானையும் எதிர்க்கத் துணிந்தான். இனி எவரும் என்னை கடந்து செல்ல இயலாது என்று தண்டாயுதத்தை கையில் கொண்டு அங்கிருந்த எம்பெருமானான சிவபெருமானை எதிர்த்து தன் கையில் இருந்த தண்டாயுதத்தை அனுப்பினார் கணன். சர்வ வல்லமை கொண்ட எம்பெருமானை நோக்கி அனுப்பப்பட்ட தண்டாயுதமானது அக்னியால் எரிந்து சாம்பலானது. அதைக் கண்ட கணனோ என்ன செய்வது என அறியாமல் நின்றான். இதுவரை பாலகன் என எண்ணி பொறுமை காத்த சிவபெருமான் இச்செயலால் மிகுந்த கோபம் கொண்டார். அத்தருணத்தில் எவராலும் தடுக்க இயலாத வல்லமை கொண்டவராகவும் தனது கரங்களில் இருந்த திரிசூலத்தை ஏந்தி கணனை நோக்கி அனுப்பினார். திரிசூலமானது மிகுந்த தீ ஜூவாலையுடன் சென்று கணப்பொழுதில் கணனின் சிரத்தை துண்டித்தது. சிரம் இல்லாத உடலானது தரையில் வீழ்ந்தது. கணனின் வீழ்ச்சியானது சிவகணங்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தது. தேவர்களும் சிவகணங்களும் சிவபெருமானை வணங்கி நின்றார்கள். ஆனால் எம்பெருமானோ அமைதியாகவே இருந்தார்.
சிவபெருமானின் அமைதியை புரிந்து கொள்ள இயலாமல் சிவகணங்களும் தேவர்களும் அமைதி கொண்டனர். ஏனெனில் நாம் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் எதிர்செயல் உண்டு என்பதை அறிந்தவராயிற்றே. அந்தப்புரத்தின் வெளியே இருந்த அமைதியைக் கண்ட தேவியின் தோழிகள் வாசலுக்கு வந்து கணனை தேடினார்கள். ஆனால் அவர்கள் அங்கு கண்டது சிரமில்லாமல் இருக்கும் கணனின் உடலைத்தான். மேலும் அங்கு சிவகணங்களும் நின்று கொண்டிருந்தன. இவையனைத்தையும் கண்ட தோழிகள் தேவியிடம் விரைவாக சென்று இச்செய்தியினை கூறினார்கள். தேவி, நம் கணன் இறந்துவிட்டான் என்றும் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து மும்மூர்த்திகளுடன் இணைந்து கணனை கொன்றுவிட்டனர் என்றும் பதற்றத்துடன் கூறினார்கள். இதைக் கேட்ட தேவி, நான் கணனுக்கு துணையாக இருக்க இரு சக்திகளை அனுப்பினேன், அவை எங்கே என கேட்டார். அதற்கு தோழிகள் தேவியிடம், அச்சக்திகள் அனைத்தையும் திருமால் தனது சக்கராயுதத்தால் அழித்து விட்டார்கள். நீர் கூறவில்லை எனில் நானே அறிவேன் எனக் கூறி தன்னுடைய ஞானப் பார்வையால் காலத்தை பின்னோக்கி கடந்து சென்று நிகழ்ந்த அனைத்தையும் பார்வதி தேவி கண்டார். தன் கணவரும் கணனின் தந்தையுமான சிவபெருமான் தனது கரங்களில் இருந்த சூலாயுதத்தால் கொன்றார் என்பதனை பார்வதி தேவி தெரிந்து கொண்டார். இதைக் கண்டதும் கோபத்தின் எல்லையற்ற நிலைக்கு பார்வதி தேவி சென்றார். தன் மைந்தன் இறந்ததையும் யாரால் கொல்லப்பட்டார் என்பதனையும் அறிந்த பார்வதி தேவி தம் கணனின் இறப்பிற்கு காரணமாக இருந்த அனைத்து தேவர்களும் அழியட்டும் எனக் கூறி தன்னிடமிருந்த கோப வடிவத்துடன் கூடிய ஆயிரக்கணக்கான சக்திகளை உருவாக்கினார். பார்வதி தேவி கோப வடிவத்துடன் உருவாக்கிய சக்திகள் தேவியிடம், நாங்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் எனக் கேட்டனர். தேவியின் கோப வடிவங்களான துர்க்கை, சண்டி, சந்திரகாண்டா மற்றும் கூஷ்மாண்டா போன்ற சக்திகளைக் கண்டதும் நாரதர் இனி என்ன நிகழுமோ என எண்ணி நாராயணா நாராயணா என சொல்லி அவ்விடம் விட்டு மறைந்தார். அப்போது பார்வதி தேவி அச்சக்திகளுக்கு இக்கணம் முதல் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் முனிவர்கள் என அனைவரையும் அழித்துவிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். பார்வதி தேவியின் ஆணையை ஏற்ற சக்திகள் வாயிலில் இருந்த தேவர்களை நெருங்கி அவர்களை அடித்து அவர்களை துன்புறுத்திக் கொல்லத் தொடங்கின. தேவர்கள் மட்டுமல்லாமல் எம்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்து உயிர்கள் மற்றும் அசுரர்கள் என அனைத்தையும் அழிக்கத் தொடங்கின. ஏனெனில் சிவனின் சரிபாதியைக் கொண்டவர் பார்வதி தேவி. எம்பெருமானான சிவபெருமான் காலன் எனில் தேவி பார்வதி காளி ஆவார்கள். இச்சக்திகளிடம் சிக்கிக்கொண்ட தேவர்களையும் சிவகணங்களையும் தவிர மற்றவர்கள் சிவபெருமானிடம் சரண் அடைந்தனர். அவ்வேளையில் நாரதர் அங்கு தோன்றி தான் கண்ட காட்சிகளை எடுத்துக் கூறினார்.
பரம்பொருளே சர்வேஸ்வரா, தேவியின் கோபம் குறையவில்லை எனில் இந்த பிரபஞ்சமே அழியக்கூடிய மகா பிரளயமே தோன்றிவிடக்கூடும் எனக் கூறி மும்மூர்த்திகளிடம் பணிந்து நின்றார். எம்பெருமானே, தேவர்களாகிய நாங்கள் கணனை எதிர்த்த செய்தியை அறிந்த தேவி மிகுந்த கோபத்தில் இருந்துள்ளார். கணன் தேவர்கள் மூலம் இறந்தார் என்பதனை அறிந்த உமையாம்பிகையின் கோபம் கட்டுக்கடங்காமல் எல்லையை தாண்டிவிட்டது. சர்வேஸ்வரா, இனி தாங்கள்தான் தேவியின் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் இந்த முழு பிரபஞ்சமே அழியும் நிலை நேரிடும் எனக் கூறி பணிந்தனர் உயிர் பிழைத்த தேவர்கள். படைப்பவரும் காப்பவருமான பிரம்மாவும் திருமாலும் மற்றும் ஏனைய தேவர்கள் என அனைவரும் ஒன்று கூடி பார்வதி தேவி இருக்குமிடத்திற்கு சென்றனர். அங்கு பார்வதி தேவியை பலவாறு துதித்துப் பாடினர். தாயே, அகிலத்தை காப்பவரும் அனைத்து உயிர்களுக்கும் அன்னையான தாங்கள் இவ்விதம் கோபம் கொள்ளுதல் கூடாது. இதனால் அனைத்து உயிரினங்களும் பாதிக்கப்படுகின்றன. கோபத்தை விடுத்து அனைத்து சக்திகளையும் தாங்கள் அழைத்துக் கொள்ள வேண்டும். தாயே, எங்களை படைத்தவர்களாகிய தாங்கள் அழிப்பதா? ஆகையால் தாங்கள் சாந்தம் கொண்டு அனைவரையும் காப்பீர்களாக. நாங்கள் செய்த பிழைகளை மன்னித்து எங்களை காக்க வேண்டும் தேவி என வேண்டி நின்றனர். ஆனால் தேவியோ அவர்களின் கூற்றுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. சக்திகள் படைத்த மும்மூர்த்திகள் தங்களின் சக்திகளை என் மகன் மீது பயன்படுத்தி தாக்கியபோது அங்கிருந்த தேவர்கள் அவர்களிடம் வேண்டி அதை தவிர்த்திருக்கலாமே. ஆனால் நீங்கள் அனைவரும் என் மகனை அழிக்கும் வரை கண்டு மனமும் மகிழ்ந்து நின்றீர்கள் அல்லவா? என் மகன் உயிருடன் வரும் வரை என் சக்திகளை நான் அழைத்துக் கொள்ள மாட்டேன் என்று கூறினார். பிரபஞ்சத்தை காப்பவரான திருமால், இது முறையான செயல் இல்லை தேவி. ஒரு சிறு பாலகனுக்காக இந்த பிரபஞ்சத்தை அழிப்பது சரியானதல்ல. அவன் இழைத்த பிழைக்கான தண்டனையை அவன் அடைந்தான் என்று கூறினார். சிறு பாலகன் ஒருவனாக தனித்து நின்று தன்னுடைய தாய் இட்ட ஆணையை ஏற்று அந்த புறத்தில் யாவரும் நுழையா வண்ணம் காவல் காத்துக் கொண்டிருந்தான். ஆனால் நீங்களோ அவனுக்கு எதிராக ஒன்று திரண்டு போரிட்டு அவனை கொன்றது என்பது முறையான செயலா? இந்த பிரபஞ்சத்தை காப்பவரான திருமால் அங்கிருந்தும் என் மகனை காக்காமல் இருந்தது ஏன் என தேவி வினவினார். என் மகனான கணனை காக்காமல் இருந்தது ஏன் என தேவி கேட்ட கேள்விக்கு அங்கு நின்ற யாவராலும் பதில் உரைக்க முடியாமல் நின்றனர். நீங்கள் ஒன்றிணைந்து இழைத்த இப்பிழைக்காக நீங்கள் அனைவரும் பூஜிக்கப்பட வேண்டும். அவனே என்றும் முதற் கடவுளாக இருந்தால் மட்டுமே என்னுடைய சக்திகளை நான் திரும்ப அழைப்பேன். இல்லையேல் அதுவரை என்னுடைய சம்ஹாரம் நிகழ்ந்த எவண்ணம் இருக்கும் என கூறினார். தேவியின் முடிவை அறிந்து கொண்ட தேவர்கள் தேவியிடம் விடை பெற்று எம்பெருமானிடம் தேவியின் முடிவுகளை தெரிவித்தனர். தேவர்கள் அனைவரும் தேவியின் விருப்பம் நிறைவேறாவிட்டால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அழிவது என்பது உறுதியாகிவிடும். சர்வேஸ்வரா, தாங்கள்தான் கணனை உயிர்ப்பித்து இந்த பிரபஞ்சத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று கூறி பணிந்து நின்றனர்.
தேவியின் முடிவினையும் தேவர்களின் வேண்டுகோளையும் கேட்ட எம்பெருமான், இது நடைபெற இயலாத செயலாகும். ஏனெனில் எனது திரிசூலத்தால் கணனின் சிரமானது எரிந்து அழிந்தது. இனி கணனின் தலையைக் கொண்டு கணனை உயிர்ப்பிக்க இயலாது என்று கூறினார். எம்பெருமானின் கூற்றுகளைக் கேட்ட தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் திகைத்து நின்றனர். இதற்கு வேறு ஏதாவது உபயம் உள்ளதா என மும்மூர்த்திகளிடம் பணிந்தனர். இந்த பிரபஞ்சத்தை காக்கும் திருமாலோ கணனை உயிர்ப்பிக்க ஒரு உபயம் உள்ளது எனக் கூறினார். அதைக் கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் உயிர் பெற்றது போல் மகிழ்ச்சி கொண்டனர். தேவர்களின் அரசனான இந்திரன் என்ன உபயம் என்று கேட்டார். அதற்கு திருமாலோ கணனின் சிரத்தை நம்மால் மீண்டும் பெற இயலாது. ஆனால் கணனுக்கு வேறு உயிரினத்தின் சிரத்தை கொண்டு அவனை உயிர்ப்பிக்க இயலும் என்று கூறினார். இதைக் கேட்ட தேவேந்திரன் இக்கணமே நான் வேறு உயிரினத்தின் சிரத்தை கொண்டு வருவதாக கூறினார். தேவேந்திரன் இக்கணமே வேறொரு உயிரினத்தின் சிரத்தை கொண்டு வருவதாக கூறினார். ஆனால் அதில் சில நிபந்தனைகள் உள்ளது தேவேந்திரனே என்று திருமால் கூறினார். அதற்கு தேவேந்திரன், என்ன நிபந்தனைகள் உள்ளன தேவா எனக் கேட்டார். அதற்கு சிவபெருமான், நீர் எந்த உயிரினத்தின் சிரத்தை பெறப் போகின்றாயோ அந்த சிரத்தை அளிக்கும் உயிரினம் மனமகிழ்ச்சியுடன் அளிக்க வேண்டும். மேலும் அந்த உயிரினம் வடதிசையை நோக்கி இருக்க வேண்டும் என்று கூறினார். எம்பெருமானின் கூற்றுகளைக் கேட்டு அதற்கு ஏற்றாற்போல் தேவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வடதிசையை நோக்கி உள்ள உயிரினத்தை தேடிச் சென்றனர். ஆனால் எந்த உயிரினங்களும் வடதிசையை நோக்கி இல்லாமல் இருந்தன. அதனால் தேவர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தனர். இருந்தாலும் அவர்கள் முயற்சிகளை விடாமல் தேடிக் கொண்டிருந்தனர். இறுதியில் எம்பெருமானின் கூற்றுக்கு ஏற்றாற்போல் வடதிசையை நோக்கி ஒரு உயிரினம் படுத்துக் கொண்டிருந்ததைக் கண்டனர். ஆனால் படுத்துக் கொண்டிருந்த உயிரினமோ மனித இனமின்றி விலங்கினத்தை சேர்ந்த புனர்முகம் ஆண் யானையாகும். பல அரிய செயல்கள் செய்யவல்ல தேவர்கள் அந்த புனர்முகத்திடம் பணிந்து நின்றனர். வந்தவர்கள் யார் என்று அறிந்த புனர்முகம், வல்லமை கொண்ட தாங்கள் என்னிடம் பணிந்து நிற்பதா? நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. தேவர்களோ இந்த பிரபஞ்சத்தை அழிவிலிருந்து காக்கும் வல்லமை தங்களிடம் மட்டுமே உள்ளது என்று கூறினார்கள். அவர்களின் கூற்றுகளைக் கேட்ட புனர் முகனோ என்னிடமா என புரியாமல் நின்றது. திருமால் மற்றும் எம்பெருமான் கூறிய கூற்றுகளையும் எடுத்துக் கூறினர். தேவர்களின் கூற்றுகளைக் கேட்ட புனர்முகன் மிகவும் மகிழ்ந்தான். நான் என்ன தவம் செய்தேனோ இது யாருக்கும் கிடைக்காத அரிய வரமாகும்.
நான் மனமுவந்து எனது சிரத்தை அளிக்கின்றேன் என்றார். பின்பு தேவர்கள் புனர்முகனின் சிரத்தை கொய்தனர். பின்பு கொய்த புனர்முகனின் சிரமானது கணனின் உடல் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பின்பு எம்பெருமான் புனர்முகனின் சிரத்தை தம் கைகளில் ஏந்தி சிரமில்லாத கணனின் உடலோடு பொருத்தி கணனுக்கு உயிர் அளித்தார். உயிர் பெற்று எழுந்த கணனை பிரம்மதேவர் தம் கரங்களால் வாரித் தூக்கிக் கொண்டார். உயிர் பெற்று எழுந்த கணன் பிரம்மதேவரின் கைகளை விடுத்து கீழே இருந்த தண்டாயுதத்தை எடுத்து மீண்டும் சண்டைக்கு தயாரானான். ஆனால் இம்முறை அவருடன் போர் புரிந்த அனைவரும் போர் புரியாது வணங்கி நின்றார்கள். இங்கு நிகழும் யாவையும் அறியாவண்ணமிருந்தார் கணன். எம்பெருமான் பல அரிய நன்மைகளையும் அளிக்கக்கூடிய சஞ்சீவி முதலிய பல மூலிகைகளைக் கொண்ட துரோணசலம் என்ற குன்றை எண்ணினார். எம்பெருமான் நினைத்த கணப்பொழுதில் அங்கு அந்த குன்றானது வந்தது. அந்த குன்றிலிருந்து உயிர்ப்பிக்கும் வல்லமை கொண்ட பல ஆற்றல்கள் நிறைந்த குளிர்ந்த காற்றானது அவ்விடம் முழுமையும் வீசியது. போரில் உயிரிழந்த தேவர்கள் மற்றும் முனிவர்கள் என அனைவரும் உயிர் பெற்றனர். உயிர் பெற்று எழுந்த அனைத்து தேவர்களும் கணனின் வீரத்தையும் பலத்தையும் கண்டு மகிழ்ந்தனர். எடுத்த காரியத்தில் எவ்விதமான இன்னல்கள் ஏற்பட்டாலும் அதை எதிர்த்துப் போராடிய உனது சாதுரியமான செயலானது வியப்பிற்குரியது என்று கூறி கணனைக் காண காத்திருக்கும் தேவி பார்வதியிடம் அழைத்துச் சென்றனர். சிவபெருமானால் உயிரிழந்த தனது மகன் தேவர்களோடு உயிருடன் வருவதைக் கண்ட பார்வதி தேவியின் விழிகளில் இருந்த கோபமானது முழுவதும் அகன்றது. அங்கு வந்த கணனை அரவணைத்து அவரது நெற்றியில் முத்தமிட்டார். கணனிடம் பார்வதி தேவி, கடமையை செய்வதில் பல தடைகள் இருந்தும் அதை பொருட்படுத்தாது எதிர்த்து நின்று மேன்மையடைந்தாய் மகனே என்று கூறினார். பின் கோபத்தினால் தன்னிடம் இருந்து வெளிப்பட்ட ஆயிரக்கணக்கான கோப சக்திகளை அழைத்து இனி யாவரையும் தண்டிக்க வேண்டாம் என்று கூறி அனைத்து சக்திகளையும் தன்னகத்தே அடக்கிக் கொண்டார். தேவியின் கோப சக்திகள் யாவும் பார்வதி தேவியிடம் ஒடுங்குவதைக் கண்ட தேவர்கள், எங்கள் அனைவரையும் மன்னித்து காக்க வேண்டும் தேவி என்று கூறி கணனுடன், நீங்கள் இருந்து சினமில்லாது கருணை முகத்துடன் காட்சியளிக்கும் தங்களை காணும்போது நாங்கள் அனைவரும் அடைந்த மகிழ்ச்சியானது அளவில்லாதது என்று கூறி பலவாறு போற்றினார்கள். பின் பார்வதி தேவியும் கணனும் எம்பெருமானை காணப் புறப்பட்டனர். தேவியின் கோபமானது நீங்கி எம்பெருமானுடன் இணையும் கணப்பொழுதிற்காக தேவர்கள் அனைவரும் சிவபெருமானின் நாமங்களை துதித்துக் கொண்டே தேவியுடன் எம்பெருமான் இருக்குமிடத்தை நோக்கிச் சென்றனர். சிவபெருமானை அடைந்த பார்வதி தேவி கணனுடன் எம்பெருமானை வலம் வந்து வணங்கி தாம் செய்த செயலுக்கு என்னை மன்னித்தருள வேண்டும் என்றும் தன்னுடன் வந்த கணனை முன் நிறுத்தி இவரே நம் மைந்தன் என்றும் கூறினார். மேலும் காலத்தினால் நிகழக்கூடாத பல செயல்கள் இங்கு நடைபெற்றாலும் அவையனைத்தையும் மறந்து கணனை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி பணிவுடன் வேண்டினார்.
தனது தாயான பார்வதி தேவி சிவபெருமானிடம் வேண்டி நின்றதைக் கண்ட கணனும் கைலாயநாதனாகிய எம்பெருமானை வணங்கி, தந்தையே, நான் செய்த செயலை மறந்து என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன் என்று பணிவுடன் கூறினார். பார்வதி தேவி மற்றும் கணன் கூறியதைக் கேட்டு கோபம் தணிந்த சிவபெருமான் கணனை தன் மடியின் மீது அமர வைத்தார். பின் தன் மகனான கணனை நோக்கி, உனது சக்தியையும் பலத்தையும் அனைவரும் உணர்ந்து கொள்ளவே இச்செயலானது இங்கு அரங்கேற்றப்பட்டது என்று கூறினார். மேலும் தேவர்களை நோக்கி, புனர்முகனின் முகம் கொண்ட தன் மைந்தனான கணனை இவன் என் மகன் என்று உரைத்தார். எம்பெருமானான சிவபெருமான் கூறியதைக் கேட்ட தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆரவாரமும் கொண்டனர். அவர்களின் ஆரவாரம் குறைந்தவுடன் எம்பெருமான் அங்கு குழுமியிருந்த அனைவரையும் நோக்கி, இக்கணம் முதல் எனது கணங்களுக்குத் தலைவன் கணன் என்றும், கணங்களின் தலைவனாக இருப்பதால் இன்று முதல் கணன் கணபதி என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுவான் என்று கூறினார். எம்பெருமானின் அருளைப் பெற்ற கணன் அவருடைய மடியிலிருந்து இறங்கி தாயையும் தந்தையான சிவபெருமானையும் வணங்கி தேவர்களை நோக்கி, நான் இழைத்த பிழையை மறந்து என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். கணன் கூறியதைக் கேட்ட அனைவரும் பிழையை மறந்து கணனை ஏற்றுக்கொண்டனர். பின் எம்பெருமான் அன்னை கேட்ட வரமான எல்லோராலும் கணன் பூஜிக்கப்பட வேண்டிய வரத்தையும் அளித்தார். கணபதியே அனைவருக்கும் மூத்தவன் என்றும், கணபதியை வணங்காது எந்த செயலை செய்தாலும் பலன் உண்டாகாது என்றார். என்னையும் பிரம்மா விஷ்ணுவையும் பூஜிப்பது போல கணபதியும் அனைவராலும் பூஜிக்கப்பட வேண்டும். கணபதியை வணங்கி பூஜித்த பின்னரே எங்களை வணங்கினால் நாங்கள் மகிழ்வோம் என்று கூறினார். எம்பெருமானின் வார்த்தைகளைக் கேட்ட சிவகணங்கள் கணபதியை தங்களின் தலைவனாக ஏற்றுக்கொண்டு ஆரவாரம் செய்தனர். பிறகு சிவபெருமானே கணபதியை பூஜித்த பின்பு திருமால், பிரம்மா மற்றும் பார்வதி தேவி என அனைவரும் கணநாதனை பூஜித்தனர்.
சதுர்த்தி தினங்களில் விரதமிருந்து கணபதியை பூஜித்து வருபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கப் பெற்று இன்பமாக வாழ்வார்கள் என சிவபெருமான் அருளினார். அனைத்தும் மகிழ்ச்சியாக நடைபெற்றன. ஆனால் பிரம்மதேவர் அருளிய வரத்தால் இன்னல்கள் தொடங்க ஆரம்பித்தன. திரிபுராசுரர்கள் தங்களின் பணியை தொடங்கினர். ஆயுசபுரி பட்டணத்தால் பூவுலகில் வாழும் உயிர்கள் யாவும் அழிந்தன. மானிடர்களும் முனிவர்களும் எப்போது இந்த பட்டணம் இறங்குமோ என எண்ணி பயந்து வந்தனர். தேவர்களின் பலமே பூலோகத்தில் மானிடர்கள் வளர்க்கும் யாகம் மூலம் கிடைக்கும் அவிர்ப்பாகம்தான். ஆனால் பயத்தின் காரணமாக மானிடர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கர்மாக்களையும் சரிவர செய்ய இயலாமல் இருந்ததால் தேவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவிர்ப்பாகம் கிடைக்காமல் போனது.
இதனால் தேவர்களின் பலமும் குறைந்து கொண்டே சென்றது. மேலும் அவர்களால் தேவலோகத்திலும் சரியான முறையில் இருக்க முடிவதில்லை. ஏனெனில் தேவலோகத்தில் உள்ள அசுர பட்டணங்கள் பூவுலகில் மானிடர்கள் போல் தேவர்களும் பயம் கொண்டனர். அசுர பட்டணம் தங்கள் மீது விழுமோ என்று பொறுமை இழந்த தேவர்கள் அனைவரும் இணைந்து இந்திரனிடம் சென்று முறையிட்டனர். அதாவது, தேவர்களின் வேந்தரான இந்திரனே, தாங்கள் எதுவும் செய்யாமல் இவ்விதம் அமைதி காத்தால் தேவர்களின் நிலை என்னவாகும்? காலங்கள் கடக்க கடக்க எங்களின் பலம் என்பது குறைந்து கொண்டே வருகின்றது. இவ்விதம் நிகழ்ந்து கொண்டிருந்தால் நாம் யாவரும் பலமிழந்து அசுரர்கள் அனைவரும் பலம் கொண்டவராக இருப்பார்கள் எனக் கூறினார்கள். இக்கருத்தினை மும்மூர்த்திகளிடம் எடுத்துக் கூறி தேவர்கள் அனைவரையும் காத்தருள வேண்டும் என்று கூறினார்கள்.